நெல்லை மாவட்டம் காரையாறு பகுதியில் சுஜிதா என்ற பெண்ணும் அவரது 2 மகன்களும் நள்ளிரவில் வீட்டிற்குள் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென சிறுத்தை ஒன்று வீட்டிற்குள் புகுந்து மூவரையும் தாக்க முயன்றது. அப்போது திடீரென கண் விழித்த சுஜிதா கூச்சலிட்டபடி அருகிலிருந்த பிளாஸ்டிக் கூடையை எடுத்து சிறுத்தையை விரட்டியுள்ளார். இதனால் சிறுத்தையானது சமையல் அறைக்குள் புகுந்த நிலையில் சுஜிதா தனது மகன்களுடன் வெளியேறி தப்பியுள்ளார். தனது மகன்கள் இருவரையும் சுஜிதா தற்காத்திருந்தாலும் சிறுத்தையுடன் போராடியதில் அவருக்கு தலை, கை, கால்களில் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சுஜிதா சிகிச்சை பெற்று வருகிறார். வீடுகளை பாதுகாப்பான முறையில் கட்ட வனத்துறை அனுமதி கிடைக்காததால் இதுபோன்ற இன்னல்களை சந்திப்பதாகவும் சுஜிதா தெரிவித்துள்ளார். இலங்கையில் மீனவர்களின் வலையில் 14 அடி நீளமுடைய முதலை சிக்கிய சம்பவம் அப்பகுதியில் பேசு பொருளாகியுள்ளது. கொஸ்கொட பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் சிலர் வழக்கம் போல கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அப்போது அவர்கள் வீசிய வலையில் சுமார் 14 அடி நீளமுடைய ராட்சத முதலை ஒன்று சிக்கியது. சுதாரித்துக் கொண்ட மீனவர்கள் முதலையை கரைக்கு எடுத்து வந்ததோடு வலையில் இருந்து விடுவித்தனர். பின்னர் முதலையின் கை கால்களை கட்டி வைத்தவர்கள் வனவிலங்குத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் முதலைக்கு முதலுதவி சிகிச்சை அளித்த பின் ஆள் நடமாட்டம் இல்லாத வனப்பகுதிக்குள் பாதுகாப்பாக விடுவித்தனர். மீனவர்களின் வலையில் முதலை சிக்கிய சம்பவத்தை அப்பகுதி மக்கள் வியப்புடன் பார்த்தனர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.